Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, psychology யில் உளவியல் அறிஞர்களும் கோட்பாடுகளும் அப்படின்ற தலைப்பில் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து எப்படி ஷார்ட்கட்டாக ஷார்ட்கட்டில் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளவியலின் தந்தை. உளவியலின் தந்தை வில்லியம் உண்ட். வில்லும் அம்பும் வந்து நம்ம மேலே வந்து பாய வருது அப்படின்னா அதை பார்த்துட்டு நம்ம அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நவீன உளவியலின் தந்தை நவீன நவீன உளவியல் தந்தை சிக்மன் பிராய்ட். அப்படி இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நவீன உலகத்தில் வந்து எல்லாருமே வந்து பிராண்டடை தான் வந்து விருப்பப்படுறாங்க. நவீன உல உலகத்தில் வந்து எல்லாரும் வந்து பிராண்டை தான் விருப்பப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கல்வி உளவியலின் தந்தை பெஸ்டலாசி. கல்வி உளவியலில் வந்து பெஸ்ட்டாக கருத்துக்களை சொன்னதுனால அவரை கல்வி உளவியலின் தந்தை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நவீன கல்வி உளவியலின் தந்தை அப்படின்னா நவீன விதமாக இந்த பெஸ்ட்டாக கருத்து கருத்துக்களை சொன்னதுனால தார்னைக். பலவிதமான தடைகள் இதெல்லாம் தாண்டி நம்ம கல்வி கற்கணும் அப்படின்றத சொன்னதுனால இதை வந்து நவீன கல்வி உளவியலின் தந்தை தார்டைக் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இயல்பூக்க கொள்கை மக்டூகல். இயல்பாவே ஊக்கம் இல்லாதவங்களை வந்து மக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல்பூக்க கொள்கை மக்டூகல். அடுத்து முழுமை காட்சி கோட்பாடு கெஸ்டால்ட். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்கள நிச்சயமாக வந்து நம்ம படத்துக்கு கூட்டு போவோம். இப்போ அப்போ போய் நம்ம நம்ம தனியாக போனோம் அப்படின்னா பாதியிலே நம்ம எந்திரிச்சு வந்துடலாம். ஆனால் கெஸ்ட்டு கூட போனோம் அப்படின்னா முழுசாக தான் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முழுமை காட்சி கோட்பாடு கெஸ்டால்ட். அடுத்து உள பகுப்பாய்வு கோட்பாடு சிக்மன் பிராய்ட். நம்ம மனசு வந்து எப்பயுமே வந்து பலவிதமான சிக்கல்கள்லாம் இருக்கும், அதை வந்து பகுத்தாய்ந்து ஒரு ஒரு முடிவுக்கு வருவோம். அது அப்போ வந்து சிக்மன் பிராய்ட் உள பகுப்பாய்வு கோட்பாடு அப்படிங்கிறது சிக்மன் பிராய்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தனிநபர் உளவியல் உருவாக்கியது வந்து ஆட்லர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நான் த தனியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க நிச்சயமாக வந்து டான்ஸ் ஆடுறது வந்து விருப்பப்படுவாங்க, டான்ஸ் ஆடி பார்ப்பாங்க. தனி நபர் தனி நபராக வீட்டில் இருக்கும்போது நம்ம டான்ஸ் ஆடி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தனிநபர் உளவியல் உருவாக்கியது ஆட்லர். அடுத்து நடத்தை கொள்கை கோட்பாடு வாட்சன். இப்போ நடத்தை கொள்கை இதை பற்றி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து பெற்றோர்கள் வந்து எப்பயுமே வந்து அவங்களுடைய பசங்களை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாட்சன் நடத்தை நடத்தைகளை வந்து what watch பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாட்சன் அவங்களுடைய சன்னோடைய நடத்தையை வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நுண்ணறிவு சோதனையின் தந்தை ஆல்பிரட் பினே. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பிரெட் வாங்க போன அப்பா வந்து அவரோட அறிவை பயன்படுத்தி அது நல்லா இருக்கா இல்லையா என்ன ஏதுன்றதை பார்த்து வாங்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை ஆல்பிரட் பீனே. அடுத்து கருவிசார் செயல் ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடு ஸ்கின்னர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஸ்கின்னை வந்து எப்பயுமே ப்ரொடக்டாக வச்சுக்கிறதுக்கு பல விதமான கருவியை வச்சு அதை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஸ்கின்னை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கருவிசார் செயல் ஆக்க நிலைநிறுத்தம் கோட்பாடு அப்படின்னா ஸ்கின்னர். அடுத்து வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல் வெக்ஸ்லர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எப்பவுமே வயசானவங்க வந்து ஒரு கோலை வச்சு தான் நடந்து போவாங்க, அவங்களால தனியாக நடந்து போக முடியல அப்படின்னா. அப்போ அப்போ போகும்போது அதை வந்து வெக்ஸ் ஆயிடுறாங்க, நம்மளால தனியாக நடக்க முடியலையே அப்படின்ற மாதிரி. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல் வெக்ஸ்லர். அடுத்து வினா வரிசை முறை உருவாக்கியது பிரான்சிஸ் கால்டன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கால் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து நிறைய கேள்வி கேட்போம், டன் கணக்கில் நிறைய கேள்வி கேட்குறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வினா வரிசை முறை உருவாக்குனது பிரான்சிஸ் கால்டன். அடுத்து குமர பருவத்தை சிக்கலான அமைதியற்ற பருவம் என்று கூறியது ஸ்டான்லி ஹால். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஸ்டான்ல கால் மேல கால் போட்டு ஒரு உட்காந்துட்டு இருக்கிற பசங்களை சிக்கலான அமைதியற்ற பருவம் அப்படின்னு ஸ்டான்லி ஹால் சொன்னாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். Stanley Hall. ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடு கோட்பாடு பாவ்லோவ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பல பல விதமான செயல்களை வந்து இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு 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 குறிக்கோளோட ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நி நிச்சயமாக வந்து வெற்றி தான். அப்படி வந்து ஆக்க நிலையுறுத்தி ஒரு செயலை செய்யும் போது நம்ம மற்றவங்க முன்னாடி பாவலா காட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடு பாவ்லோவ். நெக்ஸ்ட் வந்து முயன்று தவறி கற்றல் கோட்பாடு தார்ண்டைக். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கல்வி கற்கும்போது எல்லாருமே வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. சில பேருக்கு தோல்வி இருக்கும், சில நிறைய படிக்கட்டுகளை தாண்டி தான் வந்திருப்பாங்க. அப்போ தாண்டி தாண்டி வர்றது முயன்று தவறி கற்றல் கோட்பாடு அப்படின்னா தாண்டைக் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முன்னோக்கு தடை சோதனை ஆசுபெல் அண்டர்வுட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எப்பவுமே நம்ம ஸ்கூல் பெல்லு அடித்த உடனே அந்த பெஞ்சையும் தாண்டிட்டு அவன் வந்து முன்னே முன்னாடி ஓடுவான். வீட்டுக்கு போகிறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக ஓடுவாங்க பசங்க. அப்போ அது முன்னோக்கு தடை சோதனை அப்படின்னா ஆசுபெல் அண்டர்வுட், அந்த உட்டு மேலே ஏறி இறங்கி அவன் ஓடிடுவான். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பின்னோக்கு தடை சோதனை முல்லர் பில்சக்கர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முன்னாடி பார்க்காம பின்னாடியே வந்து சக்கரத்தில் நம்ம சைக்கிளில் பின்னாடி போனோம் அப்படின்னா முள் வந்து சக்கரத்துல முள்ளு குத்திருச்சு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடி பார்க்காம பின்னாடி சக்க பின்னாடி வந்து சைக்கிளை தள்ளிட்டு போகும்போது சக்கரத்துல முள்ளு குத்திருச்சு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ரெட்டை காரணி கோட்பாடு ஸ்பியர்மேன். ரெட்டை காரணி கோட்பாடு அப்படின்னா பொது காரணி சிறப்பு காரணி அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த சிறப்பாக இருக்கிறவங்க எப்பவுமே ஸ்பியர் சோப்பு வந்து சிறப்பாக இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்பியர் ஸ்பியர்மேன் அவங்க வந்து ஸ்பியர் சோப்பை வந்து சிறப்பாக இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க. பொதுவாக இருக்கிறவங்க பொதுவாக அந்த பொது காரணி அப்படின்றத இது மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ரெட்டை காரணி கோட்பாடு ஸ்பியர்மேன். அடுத்து குழு காரணி கொள்கை தாஸ்டன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தாஸ் அப்படிங்கிறவர் ஒரு குழுவுக்குள்ள நடுவில் போய் நின்றுட்டு அவங்களுடைய கொள்கை என்ன கோரிக்கை என்ன அப்படிங்கிறத டன் கணக்கில் வந்து வைக்கிறாங்க, அதை வந்து அவன் கேட்டுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குழு காரணி கொள்கை தாஸ்டன். அடுத்து பன்முக நுண்ணறிவு கோட்பாடு கார்டனர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு கார்டனுக்கு வர்றவங்க பலவிதமான நுண்ணறிவு கோட் நுண்ணறிவு இருக்கிறவங்களா இருப்பாங்க. குழந்தைர் வருவாங்க, பெரியவங்க இருப்பாங்க, முதியவங்க இருப்பாங்க. இது எல்லாருமே வந்து பன்முக நுண்ணறிவு கோட்பாடு அப்படின்னா கார்டன்ல வந்து விளையாடிட்டு இருக்காங்க, பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பன்முக நுண்ணறிவு கோட்பாடு கார்டனர். அடுத்து அச்சீவிங் சொசைட்டி என்ற நூலை எழுதினது வந்து மெக்லி லேண்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இது வந்து லேண்டு, ஒரு லேண்டை வாங்கணும் அப்படின்னா இந்த சொசைட்டிலேயே நம்ம தான் வந்து பெருசாக அச்சீவ் பண்ண மாதிரி நம்ம வந்து பெருசாக பெருமிதம் பெரு பெருமைப்பட்டுக்குருவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. லேண்டு லேண்டு வாங்குறப்ப இந்த சொசைட்டியை பெருசாக நம்ம சாதிச்சிட்டோம், அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அச்சீவிங் சொசைட்டி அப்படின்னா மெக்லி லேண்டு. அடுத்து மனிதர்களை சிடுமூஞ்சி அழுமூஞ்சி சிரிமுகத்தான் என்று கூறியது கேலன். இந்த மாதிரி சிடுமூஞ்சி அழுமூஞ்சி சிறுமூஞ்சி அப்படின்னு இந்த மாதிரி கேலன் வந்து கேலி பண்றாரு. கேலன் அப்படிங்கிறவர் இந்த மாதிரி மனிதர்களை கேலி பண்றாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மின்னசோட்டா சோதனை உருவாக்கியது டாரன்ஸ். டாரன்ஸ் அப்படின்னா லாரன்ஸ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. லாரன்ஸ் வந்து பயங்கரமா மின்னல் வேகத்துல டான்ஸ் ஆடுவாரு. அதனால போய் உட்காந்து சோடா குடிக்கிறாங்க, களைப்பாயிட்டு சோடா குடிக்கிறாங்க. மின்னசோட்டா சோதனை அப்படின்னா டாரன்ஸ், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து விருப்ப வரிசை சோதனை கூடர். கூட்டமா இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம்னா கூ கூட்டமா வந்து இருக்கிறத ரேஷன் கடைக்கு போனோம் அப்படின்னா கூட்டமாக போனால் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அதே இது வரிசையில் வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு தே ஏற்ற மாதிரி வாங்கிக்கிட்டீங்கன்னா அந்த கூட்டம் வந்து குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ விருப்ப வரிசை சோதனை அப்படின்னா கூடர், இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தன்னிறைவு தேவை கொள்கை மாஸ்லோ மாஸ்லோ.
தன்னிறைவு தேவை அப்படின்னா இப்போ நம்ம நம்மளுடைய தேவையை நானே வந்து பூர்த்தி பண்ணிக்கிட்டேன், நான் வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து மாசா சொல்லிக்குவேன். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒத்த கூறு கோட்பாடு தார்ண்டைக். ஒத்த கூறு கோட்பாடு அப்படின்னாலும் அந்த முயன்ற தவறி கற்றல் தார்ண்டைக் தானே நம்ம பார்த்தோம். அது மாதிரி ஒத்த கூறு கோட்பாடுனா பலவிதமான தடைகள், பலவிதமான பிரச்சனை சிக்கல்கள்ல இருந்து ஒரு பொதுவான ஒத்த கூறுக்கு வர்றது தான் ஒத்த கூறு கோட்பாடு. அப்ப அது வந்து தார்ண்டைக் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மறத்தல் சோதனை எபிங் ஹால். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஹாலில் எப்பவுமே உட்காந்து படித்தா மறந்து போயிடும். ஹாலில் எப்பவுமே உட்காந்து படித்தா மறந்து போயிடும். மறந்து மறத்தல் சோதனை எபிங் ஹால் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மை தட சோதனை ரோசார்க். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா திடீர்னு வந்து இந்த மையெல்லாம் வந்து ஸ்கூல் டேஸில் வந்து சட்டையில் மையெல்லாம் தட்டி தெளிச்சிருவாங்க. அப்போ வந்து ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ மையை வந்து தடவும் போது ஷாக் ஆயிட்டாங்க, ரோசார்க் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மறத்தல் கோட்பாடு பார்வுட். இது வந்து மறத்தல் சோதனை, இது வந்து மறத்தல் கோட்பாடு. மறத்தல் கோட்பாடு அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து பாருக்கு போனாங்க அப்படின்னா அந்த உட்டு மேலே உட்காந்து சரக்கு அடிக்கும் போது அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் மறந்துடுவாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு கோட்பாடு வச்சுக்கிறாங்க, நான் இவ்வளோதான், இவ்வளோ சாப்பிட்டா கரெக்டாக நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கோட்பாடு வச்சுக்கிறாங்க. அப்போ மறக்காம வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். மறத்தல் கோட்பாடு பார்வுட். அடுத்து உள இயற்பியல் பற்றி கூறியது பெட்சனர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம இயற்பியலை எப்படி படித்தாலும் நம்மளுக்கு வந்து ஞாபகத்தில் நிற்கவே நிற்காது. பெஞ்சு மேலேயோ இல்லை ஜன்னல் பக்கத்துலையோ உட்காந்து படித்தா கூட நம்மளுக்கு ஞாபகமே இருக்காது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, பெட்சனர். அடுத்து டாசிஸ்டாஸ்கோப்னை வடிவமைத்தவர் கேட்டல். இது எப் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இது வந்து கவனத்தை கவன வீச்சை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு கருவி. என் கவனம் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, என் கவனத்தை வந்து நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கருவி கண்டுபிடிச்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டலை வந்து நம்ம கேட்டதுனால டாஸ்கிஸ்டாஸ்கோப்னு ஒரு கருவியை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து படிநிலை கற்றல் கோட்பாடு காக்னே. படிநிலை கற்றல் அப்படின்னா இப்போ கற்றலை வந்து ஒரு ஒரு படியாக வந்து ஏறி போகணும். சின்ன சின்ன படியில் சின்ன சின்ன படிக்கட்டை தடை தடையை தாண்டி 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 போனாதான் நம்ம வந்து வெற்றி அடைய முடியும். அப்போ படிநிலை கற்றல்னா காத்திருக்கணும். காத்திருந்து காத்திருந்து போனாதான் படி ஒரு ஒரு படிநிலையாக தாண்டி போனாதான் நம்ம வந்து வெற்றியை வந்து அடைய முடியும் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து படிநிலை தேவை கோட்பாடு. அதே மாதிரி இந்த படிநிலை கற்றலில் வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு படியாக தாண்டோம்ல, அதே மாதிரி நம்மளுடைய தேவையை நம்மளே வந்து ஒரு ஒரு படியாக தாண்டி போய் தேவை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மாசா வந்து மற்றவங்க முன்னாடி மாசா வாழலாம் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உளவியல் பரிசோதனை வெப்பர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து உளவியல் பரிசோதனை அப்படின்னா ஏதோ ஒரு பரிசோதனை அப்படின்னாலே இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதை பற்றி என்ன ஏது அப்படின்னு வெப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்ப்போம். அப்போ உளவியல் பரிசோதனை அப்படின்னா வெப்பர், வெப்பில் சர்ச் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மருத்துவ உளவியல் முறைகள் மெஸ்லா மெஸ்லர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னா எப்படியும் வந்து காலையில் போனோம் அப்படின்னா ஈவினிங்காக இது ஆகிடும், இந்த ஸ்கேன் பண்ணுறாங்க அது இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இடையில நம்மளுக்கு வந்து பசிக்கும், அப்போ அங்கே ஒரு மெஸ் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அப்போ மருத்துவ உளவியல் முறை அப்படின்னா மெஸ்லர், ஹாஸ்பிட்டலில் மெஸ் இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஆசைப்படுவோம் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உட்காட்சி மூலம் கற்றல் கோட்பாடு ஹோக்லர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கோலம் போடுறதுக்கு நம்ம வந்து மனசுக்குள்ள இது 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 அப்படின்ட்டு நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய டிசைன்லாம் ஓன் டிசைனில் வந்து நம்ம வந்து ஒரு கோலம் போடுவோம். அப்போ கோக்லர் அப்படின்னா உட்காட்சி மூலமாக கற்றல் கோட்பாடு. உட்காட்சி நம்மளுடைய மனசுல இருந்து ஏதோ ஒரு வண்ணமோ ஏதோ ஒரு கலர் இந்த மாதிரி போட்டு ஒரு ஒரு அவுட்புட்டை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு கில்பர்ட். கில்பர்ட் அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து போர்டு போர்டு எப்படி இருக்குது அப்படின்னா ஸ்கூலில் வந்து போர்டு இப்படி வந்து ஒரு கட்டமைப்பில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். கில்போர்ட் கட்டமைப்பு கோட்பாடு, நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு. போர்டு வந்து நுண்ணறிவை கற்றுக் கொடுக்கறதுக்கு எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத கட்டமைச்சு நம்ம தர்றோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குறிக்கோள் கோட்பாடு பேக்லி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு குறிக்கோளே இல்லாமல் சும்மா சுத்துறவனை பேக்கு அப்படின்னு திட்டுவாங்க. ஒரு குறிக்கோளே இல்லாமல் சும்மா சுத்துறவனை பேக்கு அப்படின்னு திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நுண்ணறிவு பல காரணி கோட்பாடு தார்ண்டைக். இந்த தார்ண்டைக் அப்படிங்கிறது நிறைய பண்ணியிருக்காங்க. நுண்ணறிவு பல காரணி கோட்பாடு அப்படின்னா இந்த நுண்ணறிவை பற்றி பல காரணி கோட்பாடு, பல காரணி, பல காரணிகள், பல தடைகள், பல விதமான பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து கோட்பாடுல சொன்னவர் தார்ண்டைக் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தொழில் ஆர்வப்பட்டியல் ஸ்ட்ராங். தொழில் ஆர்வப்பட்டியல் அப்படிங்கிறது இப்போ ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம அதில் வந்து நம் நம்மளோட ஆர்வம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நெறிசாரா அறிவுரை பகர்தல் காரல் ரோஜர்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நான் கார் வாங்க போகிறேன் அப்படின்னா நிறைய பேர்கிட்ட வந்து அவங்களுடைய விருப்பம் என்ன விருப்பம் என்ன இதை பற்றி என்ன சொ நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பல்விதமான அறிவுரைகளை வந்து பக என் கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. அது மூலமாக நான் ஒரு கார் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம், காரல் ரோஜர்ஸ்.
அடுத்து கள கோட்பாட்டு கற்றல் கொள்கை குர்த் லெவின். இப்போ கள கோட்பாடு இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கள கோட்பாடு அப்படின்னால களத்துல போய் ஏதோ ஒன்று நம்ம வந்து கற்றலை பற்றின கொள்கையை தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ வந்து ரொம்ப வெயில் அடிக்கும். அப்போ குர்தாவை நம்ம வந்து முகத்தில் மூடிக்கிட்டு அப்படின்னு மாதிரி போகிறோம். கள கோட்பாட்டில் வந்து கற்றல் கொள்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு குர்தாவை போட்டுட்டு வெயிலில் வெயில் வந்து தா வெயிலை வந்து தடை செய்யறதுக்காக நம்ம அப்படி போட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு ஜட். இப்போ ஜட்டு வேகத்தில் ஜெட்டு வேகத்தில் போய் நம்ம வந்து ஒரு விஷ பொதுவான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க ஓடுவோம். அந்த மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொருள் அறிவோடு இணைத்தறி சோதனை முர்ரோ அண்ட் முர்ரே அண்டு மார்க்கன். இப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முறுக்கு சுட முறுக்கு சுட என்னென்ன பொருட்கள் வேணும் அதையெல்லாம் சேர்த்தா என்ன மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து இதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். முறுக்கு சுடுறதுக்கு என்ன என்ன பொருள் வேணும் அதை இணைச்சி முறுக்கு சுட்ட என் முறுக்கு சுடுறதுக்கு அது மார்க் பண்ணி வைக்கிறாங்க தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். பொருளறிவோடு இணைத்தறி சோதனை முர்ரே மற்றும் மார்க்கன். அடுத்து சமரச அறிவுரை பகர்தல் எஃப் சி தார். இது எப்படி சி அப்படின்றது ஒருத்தர், தார்ன் அப்படின்றது ஒருத்தர் அப்படின்னு ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள எப்பவுமே சமரசமா அறிவுரைகளை பகிர்வு செஞ்சுக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி இதை ரெண்டா பிரிச்சு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சமரச பகிர்வு அப்படின்னா எஃப்சி தான் எஃப்சி தான் எஃப்சி தான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குழந்தைகளின் அறிவு வளர்ச்சி கோட்பாடு பியாஜே. இப்போ குழந்தைகளோட அறிவு வளருது அப்படின்னா ஒரு டீச்சர் வந்து எப்பவுமே வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஜே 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 அப்படின்னு மோட்டிவேட் பண்றாங்க. குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியை பத்தி டீச்சர் வந்து ஜே ஜே அப்படின்னு அவங்கள பாராட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பயனளவு கொள்கை ஜான் டூயி. பயனளவு அப்படின்னா எப்பயுமே குழந்தைங்க வந்து இது ஜான் ஜான் ஒசரத்துல தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஜான் ஒசரத்துல தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. பயனளவு கொள்கை அப்படின்னா ஜான் டூயி. இப்போ ஜான் அப்படிங்கிறவனும் லூயி டூயி அப்படிங்கிறவனும் ரெண்டு பேரும் நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு பேருமே சண்டை போட்டாங்க. சண்டை போட்டு டூ விட்டுக்கிட்டாங்க. அந்த டூ விட்டதுனால அவங்களுக்குள்ள எந்த பயனுமே இல்லை அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். பயனளவு கொள்கை ஜான் டூயி. ஜானுக்கும் டூயிக்கும் சண்டை, டூ விட்டுக்கிட்டாங்க, அதனால எந்த பயனுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முதன்மை கற்றல் விதிகள் தார்ண்டைக். முதன்மை கற்றல் விதிகள் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கற்றல் தடைகள் அதிலலாம் இருக்குல்ல, நிறைய தடைகளை தாண்டி முதன்மையான கற்றல் விதிகளை வந்து சொன்னது தார்ண்டைக் தான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தொழில் ஆர்வ மனப்பான்மை அளவுகோல் பிரஸ்லி. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ப்ரெஸ்ல வந்து ஒரு விளம்பரம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா தொழில் ஆர்வமிக்கவங்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள வந்து ஒரு இன்டர்வியூ மூலமா அவங்கள வந்து இன்டர்வியூ மூலமா வந்து செலக்ட் பண்றதுக்கு ஒரு விளம்பரம் போட்டிருக்காங்க ப்ரெஸ்ல. தொழில் ஆர்வ மனப்பான்மை இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரெஸ்ல வந்து ஒரு விளம்பரம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளவுதான்.
இந்த மாதிரி கோட்பாடுகளை அதை யார் யார் சொன்னாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக படிக்காமல் அதுக்கு ஒரு ஷார்ட்கட்டு இந்த மாதிரி ஏதாவது வச்சு படிச்சீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் மனசில் எப்பயுமே தங்கியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.